கூடவே காவல் இருக்கும் ராத்திரிலாம் டேர்ம் போட்டுட்டு காவல் இருக்கும் இப்போ டூட்டான் இருப்பா என் எங்களன் என் டேர்ன் வந்து டென் டு டுவெல்லு எதுக்கு படிக்கிறதுக்கு கிடையாது அவள் டாமுதான் அடுத்த நாள் படிச்சு படிக்க மாட்டோம் அவளே பதிப்பு வந்துருக்கும் ஆனால் கல்லூரி வாழ்க்கையில கிடைக்கிற நட்பு மாதிரி அப்புறம் கிடைக்குமாப்பா வாழ்க்கையில வாழ்க்கையில சுகமே இந்த நட்பு தானே அது இப்போ மாத்திரம் இல்லை ஈவன் நவ் மை பெஸ்ட் பட் இஸ் ஆர் மை காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் ஓன்லி அதுக்கப்புறம் வாழ்க்கையில் எவ்வளவு பார்த்துட்டேன் ஆனால் ஒரு நல்ல நட்பு என்பது கல்லூரியில் கிடைக்கிற நட்பு தான் அதுக்கப்புறம் கிடைக்காது ஸோ நாங்கள் டேர்ம் போட்டு பார்த்துக்கிட்டே இருப்போம் ஏதோ செஞ்சிருவோம் ஏதோ செஞ்சிருவோம் ஏதோ செஞ்சிருவோம் அப்போ அந்த எப்படி சொல்ல டார்ச்சர் இந்த டார்ச்சர் ஹியூமிலியேஷன் எந்த நேரம் அப்படியே வெறிச்சு போட்டுட்டு உட்காந்துருப்பா அவங்க அப்பா அம்மா ஃபோன் பண்ணுவாங்க ஹாஸ்டலில் ஃபோன் வரும் பேச மாட்டேன் பின்னாடி ஒரு சோக பாட்டு வந்து அந்த சினிமா வந்து முடிஞ்சது கல்லூரி எல்லாம் நங்க போயிட்டோம் அவளுக்கு கொஞ்சம் அரியா சேர்ந்து அப்படியே கிளியர் பண்ணிட்டோம் அஞ்சு வருஷம் கழிச்சு எதேச்சையா பஸ்ல பார்த்தோம் அவளுக்கு திருமணம் ஆயிருந்தது ஒரு பிள்ளை சின்ன பிள்ளை இருந்தது வீட்டுக்காரர் கொஞ்சம் தள்ளி போயிருப்பீங்க அவன் என்ன ஆனான் நம்ம புத்தி நம்ம விட்டு போகாது வீட்டுக்காரருக்கு போன பிறந்த அந்த அளவுக்கு புத்தி இருந்தது எனக்கு கொஞ்சம் தள்ளி அவன் என்ன எவன் எவங்க முகமே மறந்து சக்தி மோசம் மொக்கமே மறந்து போய் நீ எழுதின லெட்டர் தான் அவங்க எழுதிட்டோம் பப்ளிஷ் பண்ணி போஸ்டர் அடிக்கட்டும் நம்ம ஆள் என்ன சூப்பர் ஆள் தெரியுமா இப்ப அந்த அந்த ஒரு வாரம் பட்ட அவமானம் இப்ப எந்த கணக்குல சேர்ந்துருக்கு சொல்லுங்க நீங்க அப்படியாரு அவங்க அவ்வளோ பெரிய ஆளா எனக்கு தான் அந்த பொண்ணை ரொம்ப ஆள் என்னோட ரொம்ப வயசு சின்ன பொண்ணாதான் இருக்கணும்னு நினைக்கிறேன் இது எனக்கு அவங்க பேரு லக்ஷ்மி அகர்வால் டெல்லியில் வசிக்கிறாங்க டெல்லியில் தான் வசிக்கிறாங்க லக்ஷ்மி அகர்வால் என்ன ஆச்சுன்னா பதினஞ்சு வயசு டென்த்தோ லெவன்த்தோ படிச்சுட்டு இருந்த போது பக்கத்து வீட்டு பையன் பையன் சொல்றது ஏன்னா பக்கத்து வீட்டில் இருந்த ஆணுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு இது சின்ன பாப்பா தானே பதினஞ்சு வயசு ஓயாம லவ் லெட்டர் கொடுக்கும் மெசேஜ் அனுப்பிச்சுட்டே இருக்கும் இது ஒரு போன் இருக்கு போன் டியூஷனே டியூஷன் முக்கியமான விஷயத்துக்காக வச்சிருக்கேன் இட்ஸ் நாட் அ ஸ்மார்ட் போன் சாதாரண போன் தான் மெசேஜ் அனுப்பிச்சுட்டே இருக்கோம் இப்போ என்ன செய்யணும் சொல்லுங்க நம்ம ஓப்பரா தானே பிரச்சனை என்ன சிறு பிள்ளைகள் இருக்கிற இடம்லாம் கிடையாது இங்க எல்லாருமே அந்த வயதை தாண்டினவர்கள் தான் பதினஞ்சு வயசு தாண்டினவர்கள் தான் இங்க இருக்கீங்க இந்த சிக்கல் உங்களில் சில பேருக்கு ஒருவேளை நடந்திருக்கலாம் தானே

அந்த பள்ளி சூழல் எப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல டெல்லியில இருக்கிற ஒரு பள்ளி அந்த பள்ளியில என்ன சூழல் நமக்கு தெரியல பட் இப்போ வந்து ஓரளவு அவேர்னஸ் இருக்கு இப்ப நான் சொல்ற விஷயம் நடந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி அப்பெல்லாம் அவேர்னஸ் ரொம்ப கம்மி இப்ப ஒரு அவேர்னஸ் இருக்கு ஒரு கவுன்சிலர் இருப்பாங்க உங்க மனத்துக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஆசிரியர் அந்த ஆசிரியர்கிட்ட பேசலாம் நான் எப்படி செய்யறது மேம் நான் எப்படி டீல் பண்றது மேம் கேட்கலாம் தயவு செஞ்சு கேளுங்க உங்களுக்குள்ளேயே வச்சிட்டு இருக்காதிங்க எல்லா தவறுகளையும் விட பெரிய தவறு நானே எல்லாவற்றையும் சமாளிப்பேன் என்று நினைக்கிற தவறுதான் கையை தூக்குங்க நான் கையை தூக்கிற ரெண்டு பேர் கண்டுகாமலே போயிட்டாங்க போட்டோம் அவன் எங்கேயா சாகட்டும் அடுத்த ஆள் தான் நீ பத்து பேர் கடந்து போனா ரெண்டு பேர் யாரும் கேட்பா இல்லப்பா உதவி கேட்பது அவமானம் என்று உங்களுக்கு யார் சொன்னது உங்களுக்கு தெரியுமா அந்த உலகத்துல அவமானம் எதுவுமே கிடையாது எந்த சாப்பிட்டுட்டே இருக்கீங்க ஒரு சோற்று பருக்கை வந்து கொஞ்சம் பெருசா உடனே என்ன செய்வீங்க தண்ணியை குடிச்சு உள்ள மொழிகா எல்லா அவமானமும் சோற்று பருக்கை மாதிரி தான் கொஞ்சம் தண்ணி குடிச்சா உள்ள பொழுது இந்த அவமானத்துக்கு பெருங்க நான் உயிர் வாழவே மாட்டேன் உயிர் வாழறதுதான் முக்கியம் அவமானங்கள் வரும் போகும் என்னென்னவோ பண்ணிட்டு எவ்வளவு பேர் போறாங்க என்ன பெரிய பண்ணிட்டு போறான் என்னென்னவோ பண்ணிட்டு போறான் சிரிஞ்சுக்கே போறோம் நாளைக்கு திரும்பி வந்துடும் சொல்லி போறோம் ஜட்ஜி மஜி அவமான கிடையாது

இதெல்லாம் அவமானமே கிடையாது நல்ல மேல போமா சந்தோஷமா இருக்க அந்த பொருள் குடுத்து வைக்கல அப்படி நம்ம நினைச்சுக்கணும் இல்ல அந்த பையனுக்கு கொடுத்து வைக்கல அப்படி நம்ம நினைச்சுக்கணும் இதெல்லாம் ஒரு அவமானம் அப்பா வீட்டுக்கு சரி நிம்மதியா இல்லாம உடனே நீள நீளமோ லெட்டர் எழுதின மாடில குதிக்கிறேன் கீழே குதிக்கிறேன் ஏன் ஒண்ணும் கிடையாது என்ன தெரியுமா நான் கல்லூரியில படிக்கும் போது என் ஃப்ரெண்டு ஒரு தீரிஷி வாசன் லவ் வித் பர்சன்

அவுதாலோ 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 ஹாஸ்டல்ல நாங்களாம் என்ன பண்ணுவோம் அவ சத்தியமா சொல்றப்பா எங்க பாய்ஸ் எல்லாம் இருக்கீங்க எல்லா தம்பிகள் தான் இன்னொரு சொல்றேன் அவ பாத்ரூமுக்கு போனா கூட தாப்பா படாது தாப்பா படாதுன்னு அவங்க சொல்லுவோம் ஏன்னா பயம் ஏதோ செஞ்சுட்டு போற அடி சொல்லிட்டு பயம் கூடவே காவல் இருக்கும் ராத்திரி எல்லாம் தேர் போட்டுட்டு காவல் இருக்கும் தூங்கிட்டு தான் இருப்பா என் டேன் வந்து டென் டு டுவெல் எதுக்கு படிக்கிறதுக்கா

நாங்கள் டேம் போட்டு பார்த்துட்டே இருப்போம் ஏதோ செஞ்சிருவோடு ஏதோ செஞ்சிருவோடு ஏதோ செஞ்சிருவோடு அப்புறம் அப்படியே அந்த எப்படி சொல்கிறாங்க டார்ச்சர் இந்த இன்டர்னல் டார்ச்சர் ஹியூமிலியேஷன் எந்த நேரமும் அப்படியே வெறித்து கொடுத்துட்டு உட்காந்துருப்பா போ அவங்க அப்பா அம்மா ஃபோன் பண்ணுவாங்க ஹாஸ்டல்ல ஃபோன் வரும் பேச எழுத பரிட்சைக்கு வந்து அப்படியே உட்காந்தே இருப்பாள் அப்படியே சொல்லி எழுதுவி இப்போ நம்ம நினைப்போம் இது தமிழ் சினிமாவில் வந்தால் பின்னாடி ஒரு நூறு வயலினோட ஒரு சோக பாட்டு வந்து அந்த சினிமா வந்து கேட்க ஆச்சா இதெல்லாம் முடிஞ்சுது கல்லூரியெல்லாம் முடிஞ்சு நாங்கள் நாங்கள் போயிட்டோம் அவளுக்கு கொஞ்சம் அரியா செஞ்சது அப்படியே அப்படியே கிளியர் பண்ணிட்டோம் அஞ்சு வருஷம் கழிச்சு எதிர்த்தியாக பஸ்ஸில் பார்த்தோம் அவளுக்கு திருமணம் ஆயிருந்தது ஒரு பிள்ளை சின்ன பிள்ளை இருந்தது அவன் வீட்டுக்காரர் கொஞ்சம் தள்ளி போயிருப்பேன் அவன் என்ன ஆனான் நம்ம புத்தி நம்ம புத்தி போகாது

இப்ப அங்க அந்த ஒரு வாரம் பட்ட அவமானம் இப்ப எந்த கணக்குல செய்யறதுக்கு சொல்லுங்க நீங்க ஒரு வாரம் பட்ட அவமானத்துக்கு என்ன கணக்கு ஒரே ஒரு கணக்குதான் அந்த தப்பு திரும்ப செய்யக்கூடாது என்ற படைப்பிலேயே அந்த ஒரு வாரம் அவமானம் அவனுக்கு பெற்று கொடுத்தா யூ கேஸ்டேக் பட் நாட் த சேம் மிஸ்டேக் த டியூ திட் ஆல்ரெட் அவ்வளவுதான் அதனால அவமானம்ன்றது எதுவுமே இல்லை ஆனா பதினைஞ்சு வயசான லட்சுமி அகர்வாலுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை நீங்க எல்லாம் யூஆர் வெரி லக்கி உங்களுக்கு சில ரோல் மாடல்ஸ் இருக்காங்க இதெல்லாம் பேசுறாங்க ஓப்பனா பேச முடியும் லட்சுமி அகர்வால் அம்மா கிட்ட போய் சொல்லல ஏன்னா இத போய் சொன்ன உடனே அம்மா படிப்பை நிறுத்திடும் உங்களுக்கு லெட்டர் கொடுத்துடலாம் அதுக்கு தான் உங்க அப்பா சொன்னாரு ஸ்கூல்லே சேடை படிப்பு நிர்கிர அந்த குழந்தைக்கு படிப்பு நின்னுடுமேன்ற பயத்துல வெளியில லெட்டர் வாங்கி வச்சு சும்மாவே இருக்கு இதே பண்ணிட்டு அவனுக்கு ஒரு நாள் வெளி வந்துருச்சு தெருல போகும்போது நீ என்ன பதில் சொல்றேன்னு உடனே நீ அப்படி பெரிய சொல்லி ஒரு லிட்டர் நைட்ரிக் ஆசிட் முகத்துல கொட்டிட்டான் கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட் இருக்கீங்களா லேப்ல நைட்ரிக் ஆசிட் வந்து டைல்யூட்டட் ஆசிட் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க கரெக்ட் நல்ல டைல்யூட்டட் ஆசிட் பிப்பெட்ல லேசா உரிஞ்சி அந்த பியூரட்ல நீங்க போடும்போது ஒரே ஒரு துளி கையில பட்டா என்ன ஆகும் அப்படி எரியும் ஆனா அன்டைல்யூட்டட் நைட்ரிக் ஆசிட் 1 லிட்டர் முகத்துல கொட்டினா எப்படி இருக்கும் அவளுடைய கண் மாத்திரம் பழைச்சிட்டு எப்படி பழைச்சதோ தெரியல கடவுள் ஆசீர்வாதம் முகம் முழுக்க வெந்து போயிடுச்சு கழுத்து மாப்பு வயிறு இல்லவே மாதிரி வெந்து போச்சு முடி கொசுக்கி போச்சு இருபத்தேழு பிளாஸ்டிக் சர்ஜரியா நோ பண்ணி ஒரு மாதிரி ஒரு ஷேப் லட்சுமி அதாவது ஒரு ஒரு மனித உருவம்னு சொல்ற மாதிரி கொட்டு வரதுக்கு இருபதோ இருபத்தேழுதோ பிளாஸ்டிக் சர்ஜரி தெருவில் நடந்து பண்ண சின்ன பிள்ளை பார்த்து அழுது டெல்லியில ஒரு சௌகரியம் என்னன்னா இந்த துப்பட்டாவை வைத்து மூஞ்சிக்கே போவாங்க நம்ம நம்ம தலையில போட மாட்டோம் நம்ம ஊர்ல இல்லையா துப்பட்டாவை நம்ம ஷோல்டர்ஸ்ல தான் போடும் அந்த ஊர்ல வந்து தலையிலேயே போட்டுப்பாங்க அதனால ஒவ்வொரு நாளும் துப்பட்டாவில முகத்தை மறைச்சிட்டு தான் தெருவில் நடந்திருக்கா லட்சுமி ஏன் சின்ன பிள்ளைங்க பார்த்தா அழுவுது ஆனா எதுக்கு ஒரு நேரம் தெருவுக்கு போனா இந்த கேள்வி வருது இல்லை கொட்டிட்டா அப்புறம் படிக்க முடியல ஏன்னா மருத்துவமனைக்கு போகிறதா ஸ்கூலுக்கு மருத்துவமனைக்கு தான் படிக்க எதுக்கு எதுக்கு லட்சுமி சுப்ரீம் ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் போனேஷன் போடுறதுக்காக வந்து இந்த மாதிரி சுண்டல் மாதிரி விற்காதீங்க ஆசிட் சுப்ரீம் கோர்ட் உத்தரவு ஒரு வழக்கை தாமே எடுத்து நடத்தி அதில் வெற்றி பெற்றார் லட்சுமி நான் இதுக்காக கூட ஆட்டோகிராஃப் வாங்க நான் இன்னும் ஒன்றுத்துக்காக ஆட்டோகிராஃப் வாங்க என்னன்னா லக்ஷ்மி அகர்வாலை இந்த ஃபேஷன் பிராண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்கல்ல அந்த ரேம்ப் வாக் நடக்க வைப்பாங்க பார்த்துருக்கீங்க தானப்பா ரொம்ப நல்ல பிள்ளைங்க மாதிரியே நடிக்கக்கூடாது எப்போ ரேம்ப் வாக் பார்த்துருக்கீங்கல்ல நல்ல ட்ரெஸ்ஸஸ் பண்ணிட்டு அவங்க அந்த நடையே ஒரு தாளமோடு இருக்கும் அந்த ரா போக் பண்றதுக்கு ஒரு பர்டிகுலர் ஃபேஷன் பிராண்ட் வந்து லக்ஷ்மி அகர்வால் செலக்ட் பண்ணேன் ஸோ லக்ஷ்மி அகர்வால் நான் சொன்ன அதே லக்ஷ்மி அகர்வால் தான் இருபத்தி பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிட்டு பண்ணிவிட்டு முகம்னு ஒன்று இருக்கிற மாதிரி தெரியாத மாதிரியான முகம் கொண்ட அந்த பெண் அந்த பாதையில் நடந்த போது இந்தியா முழுவதும் அவனுக்காக கைதக்கிது ஸோ ஓஜி பீ சி பீ டிஃபைன் த டெஃபனேஷன் ஆஃப் பியூச்சிங்

அந்த ஆட்டோ டிரைவர் பத்திரமா வச்சிருக்கேன் நான் எப்பவுமே வச்சிருப்பேன் ஏன்னா ஒவ்வொரு முறை எனக்கு சோர்வு வரும்ல எனக்கு மட்டும் சோர்வே வராதா நீங்க இவ்வளவு படம் போட்டா நல்லா இருக்கு எல்லாராலும் படம் போட மாட்டாங்களே அப்ப எனக்கு ஒரு சோர்வு ஒரு நாள் வரும் எனக்கு ஒரு வருத்தம் வரும் என்னுடைய யூடியூப் வீடியோவை பார்த்து யாராவது மோசமா கமெண்ட் பண்ணா அன்னைக்கு எனக்கு வலிக்கும் லி அகர்வாலுக்கு இருக்கிற துணிச்சல்ல ஒரு பங்கு எனக்கு இருந்தா நான் வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா வாழ முடியும் நினைச்சா துயரங்கள் தான் இங்க இருக்கிற அன்பான மாணவ கண்மை இல்லை குறிப்பாக மாணவர்கள் அது ஒண்ணுதான் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைச்சேன் வாழ்க்கையில எல்லாத்திருக்கும் வரும்பா ஒரு பஸ் போகும் பதற அது இன்னொரு பஸ் வரும் கேண்டீன்ல வந்து சப்பாத்தி தீந்து போச்சுன்னு பதறாதீங்க நாளைக்கு நல்லா அதை விட நல்லதா கிடைக்கும் ஒரு தாதல் போனால் இன்னொரு தாதல் வரும் கட்டாயம் வரும் ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் திரும்பி வராது வாழ்க்கையில ஆக்சுவலா ரெண்டு திரும்பி வராது வாயிலிருந்து விழுந்து விட்ட வார்த்தை திரும்ப வராது நழுவ விட்டு விட்ட சந்தர்ப்பங்கள் ஒரு நாளும் திரும்ப வராது சொல்லார் மருள் தீர்ந்த மாசரு காட்சி எவர் முயுவ விளக்க உரை மயக்கத்திலிருந்து தெளிந்த மாசற்ற அறிவை உடையவர் பயன் நீங்கிய சொற்களை ஒருகால் மறந்தும் சொல்ல மாட்டார் சாலமன் பாப்பையா விளக்க உரை மயக்கமற்ற தூய அறிவினை உடையவர் பொருளற்ற சொற்களை மறந்தும் சொல்லார் கலைஞர் விளக்க உரை மயக்கம் சிறிதுமில்லாத மாசற்ற அறிவுடையவர் மறந்தும் கூட பயனற்ற சொற்களைச் சொல்ல மாட்டார் தீர்ந்த பொச்சாந்தின் சொல்லார் மருள்தீர்ந்த மாசறு காட்சியவர் முயுவ விளக்க உரை மயக்கத்திலிருந்து தெளிந்த மாசற்ற அறிவை உடையவர் பயன் நீங்கிய சொற்களை ஒருகால் மறந்தும் சொல்ல மாட்டார் சாலமன் பாப்பையா விளக்க உரை மயக்கமற்ற தூய அறிவினை உடையவர் பொருளற்ற சொற்களை மறந்தும் சொல்லார் கலைஞர் விளக்க உரை மயக்கம் சிறிதுமில்லாத மாசற்ற அறிவுடையவர் மறந்தும் கூட பயனற்ற சொற்களைச் சொல்ல மாட்டார் தீர்ந்த பொச்சாந்தின் சொல்லார் மருள்தீர்ந்த மாசறு காட்சியவர் முயுவ விளக்க உரை மயக்கத்திலிருந்து தெளிந்த மாசற்ற அறிவை உடையவர் பயன் நீங்கிய சொற்களை ஒருகால் மறந்தும் சொல்ல மாட்டார் சாலமன் பாப்பையா விளக்க உரை மயக்கமற்ற தூய அறிவினை உடையவர் பொருளற்ற சொற்களை மறந்தும் சொல்லார் கலைஞர் விளக்க உரை மயக்கம் சிறிதுமில்லாத மாசற்ற அறிவுடையவர் மறந்தும் கூட பயனற்ற சொற்களைச் சொல்ல மாட்டார் தீர்ந்த பொச்சாந்தின் சொல்லார் மருள்தீர்ந்த மாசறு காட்சியவர் முயுவ விளக்க உரை மயக்கத்திலிருந்து தெளிந்த மாசற்ற அறிவை உடையவர் பயன் நீங்கிய சொற்களை ஒருகால் மறந்தும் சொல்ல மாட்டார் சாலமன் பாப்பையா விளக்க உரை மயக்கமற்ற தூய அறிவினை உடையவர் பொருளற்ற சொற்களை மறந்தும் சொல்லார் கலைஞர் விளக்க உரை மயக்கம் சிறிதுமில்லாத மாசற்ற அறிவுடையவர் மறந்தும் கூட பயனற்ற சொற்களைச் சொல்ல மாட்டார் தீர்ந்த பொச்சாந்தின் சொல்லார் மருள்தீர்ந்த மாசறு காட்சியவர் முயுவ விளக்க உரை மயக்கத்திலிருந்து தெளிந்த மாசற்ற அறிவை உடையவர் பயன் நீங்கிய சொற்களை ஒருகால் மறந்தும் சொல்ல மாட்டார் சாலமன் பாப்பையா விளக்க உரை மயக்கமற்ற தூய அறிவினை உடையவர் பொருளற்ற சொற்களை மறந்தும் சொல்லார் கலைஞர் விளக்க உரை மயக்கம் சிறிதுமில்லாத மாசற்ற அறிவுடையவர் மறந்தும் கூட பயனற்ற சொற்களைச் சொல்ல மாட்டார் தீர்ந்த பொச்சாந்தின் சொல்லார் மருள்தீர்ந்த மாசறு காட்சியவர் முயுவ விளக்க உரை மயக்கத்திலிருந்து தெளிந்த மாசற்ற அறிவை உடையவர் பயன் நீங்கிய சொற்களை ஒருகால் மறந்தும் சொல்ல மாட்டார் சாலமன் பாப்பையா விளக்க உரை மயக்கமற்ற தூய அறிவினை உடையவர் பொருளற்ற சொற்களை மறந்தும் சொல்லார் கலைஞர் விளக்க உரை மயக்கம் சிறிதுமில்லாத மாசற்ற அறிவுடையவர் மறந்தும் கூட பயனற்ற சொற்களைச் சொல்ல மாட்டார் தீர்ந்த பொச்சாந்தின் சொல்லார் மருள்தீர்ந்த மாசறு காட்சியவர் முயுவ விளக்க உரை மயக்கத்திலிருந்து தெளிந்த மாசற்ற அறிவை உடையவர் பயன் நீங்கிய சொற்களை ஒருகால் மறந்தும் சொல்ல மாட்டார் சாலமன் பாப்பையா விளக்க உரே மயக்கமற்ற தூய அறிவினை உடையவர் பொருளற்ற சொற்களை மறந்தும் சொல்லார் கலைஞர் விளக்க உரே மயக்கம் சிறிதுமில்லாத மாசற்ற அறிவுடையவர் மறந்தும் கூட பயனற்ற சொற்களைச் சொல்ல மாட்டார் தீர்ந்த பொச்சாந்தின் சொல்லார் மருள்தீர்ந்த மாசறு காட்சியவர் முயுவ விளக்க உரை மயக்கத்திலிருந்து தெளிந்த மாசற்ற அறிவை உடையவர் பயன் நீங்கிய சொற்களை ஒருகால் மறந்தும் சொல்ல மாட்டார் சாலமன் பாப்பையா விளக்க உரை மயக்கமற்ற தூய அறிவினை உடையவர் பொருளற்ற சொற்களை மறந்தும் சொல்லார் கலைஞர் விளக்க உரை மயக்கம் சிறிதுமில்லாத மாசற்ற அறிவுடையவர் மறந்தும் கூட பயனற்ற சொற்களைச் சொல்ல மாட்டார் தீர்ந்த பொச்சாந்தின் சொல்லார் மருள்தீர்ந்த மாசறு காட்சியவர் முயுவ விளக்க உரை மயக்கத்திலிருந்து தெளிந்த மாசற்ற அறிவை உடையவர் பயன் நீங்கிய சொற்களை ஒருகால் மறந்தும் சொல்ல மாட்டார் சாலமன் பாப்பையா விளக்க உரை மயக்கமற்ற தூய அறிவினை உடையவர் பொருளற்ற சொற்களை மறந்தும் சொல்லார் கலைஞர் விளக்க உரை மயக்கம் சிறிதுமில்லாத மாசற்ற அறிவுடையவர் மறந்தும் கூட பயனற்ற சொற்களைச் சொல்ல மாட்டார் தீர்ந்த பொச்சாந்தின் சொல்லார் மருள்தீர்ந்த மாசறு காட்சியவர் முயுவ விளக்க உரை மயக்கத்திலிருந்து தெளிந்த மாசற்ற அறிவை உடையவர் பயன் நீங்கிய சொற்களை ஒருகால் மறந்தும் சொல்ல மாட்டார் சாலமன் பாப்பையா விளக்க உரை மயக்கமற்ற தூய அறிவினை உடையவர் பொருளற்ற சொற்களை மறந்தும் சொல்லார் கலைஞர் விளக்க உரை மயக்கம் சிறிதுமில்லாத மாசற்ற அறிவுடையவர் மறந்தும் கூட பயனற்ற சொற்களைச் சொல்ல மாட்டார்